தோழர் வணக்கம்.
வணக்கம்.
Political Philosophy sems Singaravelar EMS Sundarayya அவர்களுடைய பெயரில் வச்சிருக்கிற இந்த ஃபிலாசபி சேனலுக்கு நேயர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கு இந்தியாவில் பரபரப்பாக பேசப்பட்டிருக்கிற இந்த ஹிண்டன்பர்க் மற்றும் இந்த ஷேர் மார்க்கெட்டோட விஷயங்கள் பரபரப்பாக பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. அது எங்களை போன்ற சுமைப்பணி தொழிலாளர்களுக்கு தலைமை தாங்குகிற எங்களை போன்றவர்களுக்கு சுமைப்பணி தொழிலாளர்களை எப்படி பாதிக்கும் அப்படிங்கிறது சம்பந்தமாகவும், மற்ற நாடுகளில் இந்த ஷேர் மார்க்கெட் விஷயங்கள் எப்படி இருக்கிறது அப்படிங்கிறது சம்பந்தமாகவும் ஒரு கலந்துரையாடலுக்காக மார்க்சிஸ்ட் கட்சியினுடைய மூத்த தோழர் விஎம்எஸ் அவர்களை சந்தித்து பேசலாங்கிறது தான் இன்றைக்கி என்னோடய நோக்கம். அதுக்காக உங்களை இன்றைக்கி இந்த சேனலில் வந்திருக்கிறதுக்கு நான் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன்.
ரொம்ப மகிழ்ச்சி. நீங்கள் இதை மாதிரி ஒரு ஆர்வமாக இன்று நாட்டினுடைய நிலைமையை பற்றி தெரிந்து கொள்வதற்கு எடுத்த முயற்சிக்கு நான் என் பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த பங்கு சந்தை என்பது 20ஆம் நூற்றாண்டில், 19ஆம் நூற்றாண்டு துவக்கத்தில் 20ஆம் நூற்றாண்டில் உருவான ஒரு மிகப்பெரிய மூலதன திரட்சிக்கான இயக்கம். அது முத முதல்ல வந்து மக்களுடைய சேமிப்பை பங்குகளாக்கி அதன் மூலம் வந்து தொழில் வளர்ச்சிக்கான திட்டமிடுவது பிரான்ஸ் தான் இட்டது.
ஓ,
ஆனால் அதுக்கு முன்னாடி என்ன நடந்தது என்றால், பிரபுக்கள்லாம் ஒரு கூட்டணி வைத்துக்கொண்டு பார்ட்னர்ஸ் பங்குதாரர்களாகி பங்கு கம்பெனிகள் தான் இருந்தது. பங்குதாரர்கள் கம்பெனி, பங்கு சந்தை என்பது வேறு, பங்குதாரர்கள் கம்பெனி ரெண்டு வித்தியாசம் இருக்குது.
பங்குதாரர்கள்,
பிரிட்டனில் என்ன நடந்ததுன்னா, பிரபுக்கள்லாம் சேர்ந்து ஒரு கம்பெனி, ஈஸ்ட் இந்தியா கம்பெனி உருவாக்குவாங்க.
கிழக்கிந்திய கம்பெனி
ஆமாம், அவங்க இராணுவம் வச்சுக்குவாங்க, இந்தியாவை அடிமையாக்கிடுவாங்க. ஆனால் இந்த பங்குச்சந்தை என்பது பொதுமக்களுடைய, சாதாரண மக்களுடைய சேமிப்பை வைத்து கொண்டு கொண்டு வர்றது. உதாரணமாக பிரான்ஸில் முத முதல்ல வந்து பிரபலமானதுன்னா சூயஸ் கேனல் தோன்றதுக்கான ஒரு மிகப்பெரிய இயக்கம் தான். அப்படி தான் பங்குச்சந்தை தோன்றியது. அதில் அவங்க என்ன சொல்கிறாங்க, ஒரு முதலாளி ஒரு தொழிலை நடத்தும் பொழுது அந்த தொழிலுக்கான மூலதனம் கிடைக்கிற லாபத்தை நான் சாதாரண மக்களோடு பங்கு பெறுவதனால சொத்து பரவுகிறது, இந்த வழியில் பரவுது, மூலதனத்தினுடைய லாபம் கிடைக்கிறதுக்கான வழி இருந்துன்னு அவங்க அது ஆர்கியூ பண்ணுறாங்க.
சாதாரண மக்களுக்கும் கிடைக்குது
இப்போ அது பற்றி தான் நம்ம கொஞ்சம் கொஞ்சம் விரிவாக பேசணும். அது உண்மையிலே நடக்குதா, அது எப்படி திசை மாறிவிட்டது என்பதை பற்றி தொடர்ந்து பேசலாம்.
தன்மைகள்.
சொல்ல, இப்போ நீங்கள் சொன்னது கம்பெனிகள் வந்து பங்குதாரர்களாக இருந்து மூலதனம்ங்கிறது இருந்தது. பின்னாடி வந்து பிரான்ஸில் வந்து ஷேர் மார்க்கெட்டுங்கிறது சாதாரண மக்களும் ஷேரை வாங்கி பண்ணலாங்கிற ஷேர் மார்க்கெட் உருவானுச்சுன்னு சொல்கிறீங்க. இப்போவும் வெளிநாட்டில் அப்படி தான் இருக்கா? இந்தியாவுக்குள்ளே இருக்கிற ஷேர் மார்க்கெட் தன்மை எப்படி இருக்குது? ரெண்டுக்கும் இருக்கிற வித்தியாசம் என்ன?
தொடர் நீங்கள் கேட்குற கேள்வி ரொம்ப சரியான கேள்வி. இந்தியாவில் இருக்கக்கூடிய பங்குச்சந்தை என்பது முழுக்க முழுக்க அது ஒரு பங்குகளை விற்கிற கடை. பெரிய முதலாளிகள், பெரிய கார்பரேட்டுகள், அந்நிய நிறுவனங்கள் இதனுடைய பங்கு விற்கக்கூடிய கடையை தவிர அது மூலதனத்தை உருவாக்கக்கூடிய ஏற்பாடு இல்லை. ஆனால் மேலை நாடுகளில் உள்ளக்கூடிய பங்குச்சந்தை, இப்போ பிரான்ஸ்லேயோ இல்லை லண்டன்லேயோ இல்லை நியூயார்க்லேயோ போனீங்கன்னா அங்கே பங்குச்சந்தை முழுவதுமே 19ஆம் நூற்றாண்டுலேருந்து 20ஆம் நூற்றாண்டு வரைக்கும் அது எப்படி இருந்தது என்றால் மூலதனை திரட்டக்கூடிய இடமாக இருந்தது. இப்போ சூயஸ் கேனால் என்ற ஒரு கம்பெனி, பிரெஞ்சு கம்பெனி தான் முத முதல்ல பங்குதாரர்களுடைய பொதுமக்களுடைய பங்குகளை வாங்கி அதன் மூலம் அந்த சூயஸ் கேனல் தோண்டி அதன் லாபத்தை வந்து
டிவிடெண்டாக எல்லாருக்கும் பிரித்து கொடுத்தாங்க.
கொடுத்தான். அதனால என்ன நடந்தது, அது ஒரு கூத்து. அதில் என்ன நடந்ததுன்னா அதில் வந்து ஏராளமான எகிப்து நாட்டு அடிமைகளை எல்லாம் அங்கே போய் தோண்ட வச்சு அவங்க சாகடித்து பல ஆயிரக்கணக்கான கடலில் ஆழத்துல போய் மண் மேலே கொண்டு வரணும் இல்லையா, கஷ்டமான வேலை.
பெரிய கஷ்டமான வேலை.
ஆனால் அந்த அநியாயத்தை எந்த பிரெஞ்சு தொழிலாளி வர்க்கப்போர் நடத்தினானோ அவன் இந்த பங்குகளுக்கான முதலீடு வந்த உடனே சரி நமக்கு பங்கு கிடைக்கிறது இதை மறந்துட்டான்.
ஓ,
இல்லை, இன்னும் மேலே நாடு, ஆமாம், இன்னும் மேலே நாடுகளில் இப்போ இந்த முந்தி மாதிரியான 20ஆம் நூற்றாண்டு மாதிரி இப்போ இல்லை.
அதோட பின் விளைவுகள்
இப்போ பங்குச்சந்தை என்பது அங்கேயும் முழுக்க முழுக்க பங்குகளை வாங்கி விற்கக்கூடிய long term sales, short term sales வாங்கக்கூடிய ஏற்பாடு தான் அதிகமாக இருக்குது. ஆனால் இந்தியாவில் துவக்கமே வெறும் கடை தான், இங்கே வந்து மூலதனத்துக்கான ஏற்பாடே இல்லை.
அப்படின்னா வந்து இங்கே உற்பத்திக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லாமல் இருக்குது. இப்போ நான் கேள்விப்பட்ட வரைக்கும் எப்படி இருக்குன்னா, வெளிநாட்டில் வந்து ஒரு 35%க்கு மேலே ஒருத்தர் வந்து ஷேரை முழுமையாக வச்சுருக்க முடியாது, அதை வந்து ஷேரை வந்து பிரித்து கொடுக்கணும்னு சொல்கிறாங்க. ரெண்டாவது, பேங்க்லேயோ மற்ற விஷயத்துலேயோ ஒரு கம்பெனி ஆரம்பிக்கிறதுனா இடு பொருட்களுக்கு கடன் கொடுப்பாங்க. ஆனால் ஷேர் வாங்குறதுக்கே கடன் கொடுக்கறதுங்கிறது தான் இந்தியாவுக்குள்ளே இருக்குது. பல பேங்கில் வந்து ஷேர் வாங்குறதுக்கோ அப்படின்னு அதை வாங்கி ஷேர் வாங்குறது, அதில் ஊழல் அப்படின்னு இந்தியா கூட தன்மை இருக்குது. இது உற்பத்தியை எப்படி பாதிக்குது அப்படிங்கிறது தான் எனக்கு இருக்கிற கொஷின். தொடர்.
இப்போ மட்டும் பரபரப்பாக ஷேர் மார்க்கெட் பேசலை. ஹர்ஷத் மேத்தாவிலேருந்து பல்வேறு ஊழல்கள் தொடர்ச்சியாக நம்ம வந்து ஷேர் மார்க்கெட்டை பேசிக்கிட்டே இருக்கோம். இப்போ வந்து ஹிண்டன்பர்க், அதானி பெருசாக பரபரப்பாக பேசப்பட்டிருக்கு. அப்படி இருக்கும்போது அதில் ஏன் பிஜேபியும் ஆர்எஸ்எஸும் மோடி வகையாராக்களும் ஏன் அலறணும்? இது வந்து அங்கே ஷேர் மார்க்கெட்டில் இருக்கிற ஆள்களே தான் இதை வெளில கொண்டு வந்திருக்காங்க. இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது? ஷேர் மார்க்கெட்டில் இருக்கிற இந்த விஷயத்தை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது?
தொடர் இந்த அடானியினுடைய திருட்டு வேலைகள் எல்லாமே முதலாளிகளுக்கு வெளியே இருக்கக்கூடிய முரண்பாடுகள். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா கான்ஃப்ளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்ன்றோம்.
ஓஹோ.
இப்போ தொழிலாளி வர்க்கம்னு சொன்னால் ரெண்டு தொழிலாளி இடையில முரண்பாடு வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. அவன் ஒன்றா நிற்க முடியும், கோஆப்ரேட் பண்ண முடியும்.
சரி.
ஆனால் முதலாளி அப்படி இல்லை. ஒரு முதலாளியினுடைய லாபம் இன்னொரு முதலாளியை பாதிக்கும், எந்த தொழிலில் இருந்தாலும்.
லாபம். சரி.
அதனால் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இந்த கான்ஃப்ளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. அதை வந்து அரசாங்கம் என்ன பண்ணணும்னா இந்த கான்ஃப்ளிக்ட் இருக்குல்ல, இதை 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 நிவர்த்தி பண்ணுறது தான் அரசாங்கம் இருக்கணும். கம்யூனிஸ்ட் மேனிஃபெஸ்டோ மார்க்ஸ் சொல்லுவார், முதலாளித்துவ கட்டத்தில் அரசாங்கம் என்பது முதலாளிகளுடைய இருக்கிற பிரச்சனைகளை தீர்த்து வைக்கக்கூடிய நிர்வாகமாக இருக்கும் அப்படின்னு தான் சொல்லுவார் அவர். அது இங்கே இப்போ இந்தியாவில் என்ன நடக்குது அப்படின்னா, இந்த ஹிண்டன்பர்க்கினுடைய இது யாரோ ஒரு மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய பெரும் புள்ளிகள் பாதிக்கப்பட்டதுனால தான் ஹிண்டன்பர்க் அறிக்கை வெளிவருது.
சரி.
அது முதலாளிக்கிடையே உள்ள முரண்பாடு. அந்த முரண்பாட்டில் நம்ம வந்து பொதுமக்களுக்கு சொல்ல வேண்டியது, இது ஹிண்டன்பர்க்கினுடைய அறிக்கை அடானி மட்டுமல்ல, அரசாங்கத்தினுடைய கொள்கைகளை அதனால்தான் இந்த மாதிரி நடக்கிறது என்பதை மக்கள் புரிந்து கொள்ளணும். இது மோடிக்கும் பாஜகவினுடைய ஆட்சி நிர்வாகத்திற்கும் எதிராக மக்கள் திரளவில்லையானால் இந்த ஹிண்டன்பர்க் அறிக்கையோ இல்லை இந்த அடானியோ தப்பி போயிடுவாங்க. இதனால அடானி கொண்டு நஷ்டம் வர போகிறதில்ல. அவன் பங்கு ஏறினான்னா இறங்கினா என்ன, அவன் தொழில் நடந்துக்கிட்டு தான் இருக்கும், தொழில் மூட போகிறது இல்லையா.
நடந்துட்டு தான் இருக்கும்.
எனவே அவன் நீ திட்டிகிட்டே ஏறி நான் பாட்டு அங்கே சம்பாதிச்சு பண்ணிட்டே இருக்கேன்னு திருடு பண்ணிகிட்டே உட்காந்துருப்பான். இப்போ இதை தடுப்பதற்கு அரசியல் ரீதியாக தொழிற்சங்க இயக்கங்களும் விவசாய இயக்கங்களும் பொதுமக்களும் இளைஞர்களும் முன் வரணும். ஏன்னா அவங்க வேலை பாதிக்குது, புதிய தொழில் வரமாட்டாங்க, மூலதனம் பூரா இப்படி சுற்றுது சூதாட்டத்தில், இப்படி சுற்றுவது தவறு என்று புரிய வைப்பதற்கு நம்ம தவறுறதுனால தான் பொதுமக்கள் ஏதோ நமக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லைன்னு நினைக்கிறார்கள். இதை மாற்றுவதற்கு நான் தான் உங்கள்கிட்ட கேட்கணும், நீங்கள் என்ன செய்ய போறீங்கன்னு நான் உங்கள்கிட்ட கேட்கணும்.
இந்திய பங்குச்சந்தை என்பது முழுக்க முழுக்க ஒரு கொள்ளையர்களுடைய, திருடர்களுடைய ஒரு இடமாக அது மாறிவிட்டது. இந்தியாவில் ஏற்கனவே உருவான தொழில்கள் ஒரு 6000 7000 நிறுவனங்கள் இருக்கலாம்.
கம்பெனிகள்.
அதனுடைய பங்குகள் தான் அங்கே இதாகுதே தவிர ஒரு புதிய நிறுவனம் உருவாகி அதில் வந்து இப்போ உதாரணமாக விமானம், சிவில் விமானம் 1000 பேர் கொண்டு விமானங்கள் என்று ஒருத்தர் தயார் பண்ண தொடங்க போகிறேன், எனக்கு ஒன்று யாரும் வர்றது கிடையாது.
நான் தொடங்க போகிறேன்.
அதே மாதிரி எந்திர தொழில்களுக்கு வர்றது கிடையாது. கப்பல் கட்டுறது, இன்றைக்கி வந்து கப்பல் மிக முக்கியமான இந்த குளோபலைசேஷன் இருக்கு இல்லையா, இந்த உலகமய சூழலில் எல்லா நாட்டினுடைய பொருளாதார சரக்கு போக்குவரத்துக்கு அதிகம் வந்துடுது.
முக்கியமாக. ஆமாம் ஆமாம். சரக்கு போக்குவரத்து
அப்போ நம்ம கப்பல் கட்டணும்னு சொன்னால் நம்ம பங்கு கொஞ்சம் வரும். கப்பல் கட்டும் தொழில் நம்ம நாட்டில் வளரல.
வளருது.
இல்லை, பெரிய பெரிய தொழில் வளர்ச்சிக்கு இந்திய பங்குச்சந்தை உதவவில்லை என்பதை ஒத்துக்கொள்ளணும். இருக்கிற பெருமுதலாளிகளுடைய நிறுவனங்கள், அந்நிய கார்பரேட்டுகள் கொள்ளையடிக்கிறதுக்கு இடமா தான் அது இருக்குது. எனவே தான் பங்குச்சந்தையினுடைய ஊழல் என்பது பொதுவான பொருளாதாரத்தை வளர்க்காமல் போய்விட்டது என்பதை மறைக்கிறதுக்கு தான் அவங்க.
அது ஒரு கேம்லிங்கு, சூதாட்டம்.
ஆமாம், அவ்வளோதான், அதோடு முடிஞ்சு போச்சு.
தோழர், நீங்கள் சொன்னதுலேருந்து இந்த ஷேர் மார்க்கெட் ஊழல் அப்படிங்கிறது அதை கண்காணிக்கிறதுக்கு அரசாங்கம் ஒன்று இருக்குது. ஆனால் இந்த விஷயத்தையெல்லாம் அரசாங்கம் கொண்டு வரல. ஹிண்டன்பர்க்குன்னு ஒரு அமெரிக்க நிறுவனம், ஒரு தனியார் நிறுவனம் கொண்டு வருது. அப்படின்னா அரசாங்கம் என்ன பண்ணுதுன்னு ஒரு கேள்வி இருக்குது. இதை தான் நாங்கள் வந்து தொழிலாளிகள்கிட்ட, விவசாயிகள்கிட்ட, பொதுமக்கள்கிட்ட கொண்டு போகிறதாக எங்களுக்கு முக்கியமான பணின்னு நினைக்கிறேன். இன்றைக்கி எல்லா மக்களும் போராடிட்டு இருக்காங்க. விலைவாசி அதிகமாக இருக்குது, வேலை இல்லா திண்டாட்டம் அதிகமாக இருக்குது, உற்பத்தி துறை வளரலை, பெரிய உற்பத்தி வந்து இங்கே வேலை வாய்ப்புகள் பெருகலை. ஆனால் வந்து இப்போ இங்கே ஷேர் மார்க்கெட்டில் ஒரு பெரிய இஷ்யூ ஆனான்னா அரசாங்கம் வந்து குதிக்குது. இப்போ அரசாங்கம் வந்து ஷேர் மார்க்கெட்டை பாதுகாக்கிறதுல இருக்கா, இல்லை அதை கண்ட்ரோல் பண்ணுறதுல இருக்கா? ஆனால் வந்து விவசாயிகள் போராட்டத்தை அடக்குது, தொழிலாளர்கள் போராட்டத்தை அடக்குது, தொழிலாளர்களுக்கு உள்ள பிரச்சனைகளை தீர்த்து வைக்கிறது இல்லைன்னா இந்த மாதிரியான இஷ்யூஸை நாங்கள் தொழிலாளர்கள், விவசாயிகள்கிட்ட, பொதுமக்கள்கிட்ட கொண்டு போகிறது தான் எங்களோட தலையாய பணின்னு நாங்கள் தொழிற்சங்க தலைவர்கள் நினைக்கிறோம்.
இல்லை, இது சம்பந்தமாக ஒரு இந்தியாவில் உள்ள எதிர்கட்சிகள் வெறும் அடானிக்கு எதிராக ஏதோ எல்லா எதிர்கட்சியும் போர் தொடுத்த மாதிரி ஒரு சித்திரத்தை ஊடகங்கள் கொண்டு வராங்க.
அதானிக்கு எதிராக பேசுனா இந்தியாவுக்கு எதிராக பேசுகிற மாதிரியான ஒரு விஷயமா உருவாக்குறாங்க.
ஆமாம், ஆனால் உண்மை என்னன்னு கேட்டால் இந்திய இந்த கட்சிகள் முழுவதும் மோடியினுடைய நிர்வாக மோசடி, மோடியினுடைய ஒருதலைபட்சமான முடிவுகள், மோடி வகைராக்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டு, இதையெல்லாம் பாதுகாக்கிற முறையில் தான் இந்த அதானி பிரச்சனையை பார்க்கணுமே தவிர, அது மோடிக்கு எதிராக போகணுமே தவிர அதானிக்கு எதிராக போய் ஒரு பிரயோஜனமும் இல்லை.
ஓ,
ஏன்னா முன்னாடி ஹர்ஷத் மேத்தா மேலே போய் என்ன ஆச்சு? ஒன்றும் கிடையாது. கொள்ளையடிச்சவெல்லாம் கொள்ளையடிச்சே தான் இருந்தார். ஷார்ட் டேர்மில் ஷேர்ஸ் வாங்கி பல கோடி சம்பாத்தியம் பண்ண அரசியல் தலைவர்கள்னா இல்லையா? நளினி சிதம்பரமே 6000 ரூபாய்க்கு பங்கு வாங்கி ஹர்ஷத் மேத்தா பெரிய 6 கோடி சம்பாத்தியம் பண்ணதாக அன்றைக்கி பரவலாக வந்தது.
அன்னைக்கு ஆமாம், பத்திரிகையில் வந்தது
அது யாரும் இப்போ யாரும் கவலைப்படல. விவகாரம் என்னன்னு கேட்டால், இந்த அரசாங்கத்துக்கு எதிராக மக்களை கொண்டு செல்ல வேண்டிய கடமை எதிர்கட்சிகளுக்கு இருக்குது. அதே வேளையில் பொதுமக்களை திரட்டக்கூடிய கடமை வெகுஜன அமைப்புகளுக்கு இருக்குது.
இருக்கு
தொழிற்சங்கம், மாணவர் சங்கம் இருக்குது. இதில் கடைசியாக நான் சொல்ல வேண்டிய ஒன்று முக்கியமாக சொல்லணும். இது வந்து ஏதோ ஒரு கம்யூனிஸ்டுக்கான சொல்கிறதா நினைக்கக்கூடாது. ஜோசப் ஸ்டிக்லிட்ஸ் என்ற IMFனுடைய சீஃபாக இருந்த ஒரு நோபல் பரிசு பெற்ற பொருளாதார நிபுணர், எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. அவர்கிட்ட போய் கேட்குறாங்க, இந்தியாவில் என்ன நடக்குது அப்படின்னு. அப்போ ஒரே விஷயம், ஒரே அட்ரஸ் சொல்லிட்டார் அவர். There is no government, no regulation, people investment to be safeguarded. அவ்வளோதான் மூணு சொல்லிட்டார். அதாவது அங்கே கவர்மெண்ட் இல்லை,
இந்தியாவில்.
இந்தியாவில் இல்லை. ரெண்டு, பங்குச்சந்தையை கட்டுப்படுத்தக்கூடிய நிதி நேதிகள் இல்லை. மூணு, சாதாரண மக்கள் இன்வெஸ்ட் பண்ணுற இதுக்கு பாதுகாப்பான சந்தை இல்லை அப்படின்னு முடிச்சிட்டார். இதுவே இன்று ஒரு அரசாங்கம், ஒரு ஜனநாயக அரசாங்கம் தேவை என்பதை தான் இந்த அடானியினுடைய தில்லுமுல்லுகளை முடிவுகட்ட முடியும், தொழில் வளர்ச்சிக்கு பாதுகாப்பு வரும் என்று மக்கள் உணர வேண்டும்.